ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழிச்சு லைவ் போட்டிருக்கேன். இது நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாமே காணும். போஷிமா, போஷிகா, இந்த டோர் லாக் பண்ணுறா. இதை லாக் பண்ணு. சாத்து, அந்த டிவி சத்தம் கேட்குது. சாத்து, டிவி சத்தம் கேட்குது. லைவ் போட்டுன்னு இருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வாங்க. உங்களுக்கான கேள்விக்கான பதில் இன்னைக்கு சொல்லலான்னு தான் நான் லைவே ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன். ரிப்பீட்டடாக ஒரு கொஷின் வந்துகிட்டே இருக்குது. நான் என்னென்னா, இனிமேல் வீடியோ போட மாட்டேன்னு சொன்னது உண்மைதான் ஃப்ரெண்ட்ஸ். அதை ஃபஸ்ட்டு வந்து பொய்ன்னு மட்டும் சொல்லிடாதீங்க, சரிங்களா? என்னோடய கஷ்டத்தை ஷேர் பண்ணுறதுக்காக அன்றைக்கி சுச்சுவேஷனில் நான் என்னோடய மைண்ட் டிப்ரெஷன் எந்தளவுக்கு இருந்துச்சுன்றது எனக்கு தான் தெரியும். இப்போ வரைக்குமே வந்து வீட்டில் வந்து எப்படின்னா சப்போர்ட் கிடையாது தான். நீ வந்து இதெல்லாம் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. உன்னோட ஹெல்த் கண்டிஷனை பாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ்.